Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலனில் அடுத்தது விருச்சிக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படின்னாவே கிட்டத்தட்ட பார்க்க போனால் ஒரு குழப்பவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த குழப்பம் எல்லாம் நீங்கக்கூடிய காலமாக இப்போ இருக்குது. என்னன்னா குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு குரு பார்வை. அதே மாதிரி திருமண தடை இருந்தவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும், அதாவது புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல மாதமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. அதே மாதிரி அந்த தொழில் வேலை மாற்றத்தை இந்த மாதத்துல தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறத மட்டும் வேண்டாம், அதை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. ஸோ அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு பார்க்கலாம். அல்லது உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலோ அல்லது வேலை மாற்றத்தை பற்றி நீங்கள் யோசிங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சளி தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் இந்த மாதத்தில் க கவனம் தேவை. உங்களுடைய நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அந்த ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல்நிலை கெடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதத்தில் எந்த ஒரு தொந்தரவுகளும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் அதாவது புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த காலகட்டங்களில் அதை அதுக்கு வந்து அது வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ அதுக்கான காலகட்டம் அடுத்தடுத்த காலங்களில் இருக்குது. ஸோ இதை நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்படவோ அல்லது வந்து ஃபீல் பண்ணவோ வேண்டாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நிலை. ஸோ மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். நன்றி.